शिव कार्ते रहा कार्ती, कार्ती உனக்கு போயிட்டு இருக்கேன் பாட்டி பிரஷ் பண்ற மாதிரி கேக்குறது மணி எத்தனைடா நாலு தான் ஆச்சு போய் தூங்குங்க சாரிப்பா சாரிம்மா Bye, Jill. Take care.

அப்படின்னா பிரச்சனை கன்ஃபார்ம் அப்படித்தானே கடவுளி வந்துட்டாங்க பிதாசுதன் பரிசு வாங்க வாங்க சீக்கிரமா வாங்க சீக்கிரமா வா சீக்கிரம் உள்ள போங்க தம்பி இங்க பாருப்பா உனக்கு சாப்பாடு இல்லைன்னாலும் இவளுக்கு சாப்பாடு கொடுக்கணும் டே இங்க பாரு கேட்கவே மாட்டேங்கிறானே இவளை நீ பத்திரமா கண்கலங்காம பார்த்துக்கணும் அது மட்டும் இல்ல எப்பவும் எந்த அன்போடையே நீங்க வாழணும் நீ சாப்பிட்டு இவ பட்டி கிடக்க கூடாது கர்த்தாவே நீங்க தான் இவங்களை ரசிக்கணும் நாம கிளம்புவோம் பேசுறத நிறுத்திட்டு போட்டுடுங்க இல்லை. அந்த வந்திருக்க கூடாது எந்த வழி தான் அவங்க ரெண்டு பேரும் பாதியை பிரிஞ்சு போயிட்டாங்க அரி ஜனனி அகிலத்தை ஆளும் தாயே ராஜராஜேஸ்வரி நீ தான் எங்க எல்லாரையும் காப்பாத்தமா டேய் எத்தனை தடவை சொல்லிருக்க கோயிலுக்குள்ள போன் ஆன் பண்ணி பண்ணிருக்காதேன்னு அடிக்கிறது உங்க போன் ஆஹ் அப்படியா அம்மாவுக்கு எதை தான் என்ன ஆனந்தம் ஆ ஆ சரி இப்போ வந்துடுறேன் ஃபாதர் என்ன வரைக்கும் சார் எங்க ஃபாதர் இவ்வளோ அவசரமா போறீங்க தெரிஞ்சவங்க செத்துட்டாங்க அதான் போயிட்டு இருக்கேன் செத்துட்டாங்களா யார் செத்துது யாரு எப்போ சாவாங்கன்னு யாருக்கு தெரியும் சொல்லுங்க மேத் ஆனந்தம் என் பாக்கெட்ல இருந்த பணம் எங்க போச்சு என்ன எனக்கு என்ன தெரியும் இது வரைக்கும் நிறைய வாட்டி என் பர்ஸ்ல இருந்து பணத்தை எடுத்திருக்க சத்தியமா நான் பார்க்கலங்க அப்படியா ஆயிரம் ரூபாய் வச்சா நூறுவா தான் இருக்கும் நீ இல்லைன்னா வீட்ல வேற யார் எடுப்பா திருடி என்ன சொன்னீங்க நான் இது நினைப்பாங்க நீ எப்பயாவது என்கிட்ட பொய் சொல்லிருக்கியாடா

கார்த்திக் சரியா கண்டுபிடிச்சிட்டாரு இல்ல பெரிய ஆளு நீ ஐ ஏம் கோயிங் வித் கார்த்திக் அவ இந்த மாதிரி பண்ணிருக்கான்னா அதுக்கு காரணம் காதல் தானே கம்பைன் ஸ்டடீஸ்ன்னு சொல்லி ரெண்டு பேரையும் இன்னைக்கு வீட்டை விட்டே போக வச்சிட்டிங்கல்ல நான் ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னா என்னை போட்டு திட்டுறது சின்ன பொண்ணுங்க மேல சந்தேகப்பட்டா அவங்களுக்குள்ள நம்ம மேல இருக்கிற ரெஸ்பெக்ட் போயிடும்னு சொன்னாரு இப்ப என்னாச்சு பாத்தீங்களா அந்த பையன் வீட்டை சேர்ந்தவங்க எப்படி உங்க ஆளுங்க நான் ஆடிட்டிங் போயிட்டு வருது மேத்யூட போட்ல தான் போட்ல வச்சு பாக்கும்போது சும்மா நடந்து வரும்போது ஜஸ்ட் ஒரு ஸ்மைல் அவ்வளவுதான் பழக்கம் எத்தனை தைரியம் ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டான் பசங்களை செல்லம் கொடுத்து வளத்தா இப்படிதான் ஆகும் அந்த மேத்யூஸ் வீடு வரைக்கும் போய் பார்க்கலாமா ஏதாச்சும் தகவல் கிடைக்கும்ல முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைன்ட் கொடு சும்மா ஒரு பேச்சுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கிறேன்னு வச்சுப்போம் ஆனா ஊர்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே அப்புறம் நல்ல ரிலேஷன்ஷிப் கெட்டு போயிடும் அதோட சர்ச்சோட பெரிய ஃபாதருக்கு தெரிஞ்சா என்ன ஆகும் கர்த்தர் தான் காக்கணும் இப்ப என்னதான் செய்யறது முதல்ல அவங்க எங்க இருக்காங்கன்னு தெரியணும் அப்புறம் ரெண்டு பேருக்கு கவுன்சிலிங் கொடுத்து நம்ம குடும்பத்துல வேற மதத்தை சார்ந்தவங்க வந்து வாடுறது கஷ்டம்னு அவங்களுக்கு புரிய வைக்கணும் ஆ அவனை மதம் மாற வச்சாச்சுன்னா எல்லாமே சுலபமா முடிஞ்சிடும் நான் இங்கே என் மகளை நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது போது நீங்க திருசபைக்கு ஆலை சேர்க்கலாம்னு பாக்குறீங்களா நாம மட்டும் சீக்கிரம் அவங்கள கண்டுபிடிக்க முடியலன்னா அவங்க ரெண்டு பேரும் குடும்பமே நடத்த ஆரம்பிச்சிருவாங்க இருப்பாங்க சின்ன வயசுல மாளிகைபுரத்துல தாண்டமைய நானும் மண் சட்டிய வச்சுக்கிட்டு அப்பா அம்மா விளையாட்டு விளையாடி இருக்கோம் ஆனா இன்னைக்கு அவளே என்கிட்ட வந்து நான் அப்படியெல்லாம் விளையாடினதே இல்லைன்னு சொன்னா அதை எப்படி ஏத்துக்க முடியும் சொல்லு அப்படின்னா அதாவது இது குழந்தைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரி கொஞ்ச நாள்ல மறந்துருப்பீங்க கோ ஏன் மெதீஸ் பொழுது விடியறதுக்குள்ளேயே அவங்க ஊர் விட்டு போயிருக்காங்கன்னா உதவி செய்யறதுக்கு யாராவது ஒருத்தர் இருந்திருப்பாங்கல்ல கரெக்ட்டா ஐயோ கத்தாவே வேண்டா நடிக்கா நன்றி இல்லாதவனே இனிமேல் இவன் முகத்தை கூட நான் பார்க்க கூடாது இவனை நான் வேலைக்காரனவா பார்த்தேன் இந்த வீட்ல ஒருத்தனா பார்த்தேன் அப்படி இருந்தும் இவன் என்னடா போது மாத்தியுஸ் நான் செஞ்சது அவ்வளவு பெரிய தப்பா ஃபாதர் உண்ணுனா உண்மையான அன்பு உள்ளங்களை பிரிக்க கூடாதுன்னு தானே நம்ம மதமோ தெளிவா சொல்லி இருக்கு ஃபாதர் நம்ம மதத்தை பத்தி பேசாத இங்க வா சொல்ல அந்த ரெண்டு பேரும் எங்க போனாங்கன்னு தெரியுமா சத்தியமா எனக்கு தெரியாது ஃபாதர் அக்கறைக்கு மட்டும் தான் நான் கூட்டிட்டு போனேன் அவங்க ஜோடிய பாக்கும்போது நீ முதல்ல போட்டு போ சின்ன குழந்தை கூட இல்ல ஃபாதர் இந்த குடும்பத்துக்கு நன்றியோட இருப்பேன் நன்றியோட இருப்பான் என்னப்பா தெரியுதுல்லா இதுக்கு மேலயும் இவன் இருக்கணுமா கண்டிப்பா இருக்கணும் இல்லனா ஊர் புற இதையே சொல்லி தம்பட்ட அடிச்சிருவான் இது வரைக்கும் நடந்த விஷயத்தை எல்லாம் மறந்துடுங்க தப்பா எதுவும் நடந்திருக்காதுன்னு நாம நம்புவோம் ஆனா அவ அவளை கூட்டிட்டு எங்க போயிருப்பான்னு உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க மேத்யூ சார் எனக்கு எதுவும் தெரியாது தினமும் ஒரு வேளையாவது அவன் என் கூட உட்காந்து சாப்பிடுவான் ஒரே ஒரு வாயாவது அவன் என் தட்டுல இருந்து சாப்பிட்டா எனக்கு நிம்மதி அவன் எனக்கு மகன் மட்டும் இல்லை மேத்யூ சார் ஒரு நல்ல ஃப்ரெண்டும் கூட புரிஞ்சுக்கங்க உங்களுக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுன்னா தயவு செஞ்சு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க வயசு பசங்க உண்மைதான் எல்லாத்தையும் அது வரைக்கும் நம்மளோட இந்த ரெண்டு குடும்பத்தை தவிர வேற யாருக்குமே தெரியக்கூடாது